இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி பொம்மை வந்து தீபாவளி கலெக்ஷனுக்காக புது புது சேரீயெல்லாம் உடுத்தி வச்சுருக்காங்க. இந்த புது சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா silksaree இருக்குது, உங்களுக்கு டிசைனர் சேரீ எல்லாமே இருக்குது. இது எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ப்ளூ கலர் silksaree சூப்பராக இருப்பாருங்க. ரெண்டு டிசைனில் கொடுத்துருக்காங்க. Half saree half and half மாதிரி உங்களுக்கு ஆஃப் டிசைன் வந்து சேரீயோட பாடத்தில் வேறு டிசைன் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த க்ரீன் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. க்ரீன் வித்து உங்களுக்கு பார்ட்ரு வந்து நல்லா காப்பர் ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 4123. அதில் இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லினன் காட்டன் ப்ளூ கலரில் சூப்பராக இருக்குது. இந்த சேரீ ரேட்டு 950. இந்த க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா 3863. நல்ல ஒரு டார்க் க்ரீன் சூப்பராக இருப்பாருங்க. சேரீ ஃபுல்லாகவே நல்ல ஒர்க் அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. இது வந்து 842. இந்த light pink colour saree green கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க, காப்பர் பட்டு. இந்த pink colour saree rate soft silk 2147. இது வந்து நல்ல ஒரு சாஃப்ட் சில்க்கு டிஜிட்டல் பிரிண்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேரீயோட பாடத்தில் மல்டி கலரில் டிசைன் அழகாக வந்திருக்கு. இந்த சேரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க்கு டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஐவரில் ஃப்ளோரல் டிசைன் சூப்பராக வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு பின்னி சில்க்கு டார்க் ப்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வர் ஜரி டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. பார்ட்ரு நல்லா கிராண்டாக இருக்குது. இது வந்து நல்லா டார்க் ரெட்டில் உங்களுக்கு பார்ட்ரு எல்லாமே நான் பார்த்தீங்கன்னா ஒர்க்கு சூப்பராக எம்ப்ராய்டிங் ஒர்க்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. டிசைனர் சேரீ. இந்த டார்க் கிரே கலரும் அதான் நல்லா அழகாக இருப்பாருங்க. இந்த கிரே கலரில் பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். அந்த ஸ்டோன் ஒர்க்கில் நல்லா பளபளன்னு மின்னுது. இது ஒவ்வொரு சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு தெரியல. இது வந்து டார்க் மெரூனில் கொடுத்துருக்காங்க இந்த டிசைனர் சேரீ. இது வந்து நல்ல ஒரு காட்டன் சூப்பராக இருப்பாருங்க. கேரளா காட்டன் சொல்லுவாங்க. சேரீயோட பாட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்கு டிசைனு மயில் தொகை டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது இந்த ஒயிட் கலர் காட்டன் சேரீ தான். ரெண்டு சைடு சில்வர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க.
இது நல்ல ஒரு காப்பர் கலரில் அந்த சேரீ சூப்பராக இருப்பாருங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே நல்லா அந்த பிக்சர் சூப்பராக கலம்கரி பிக்சர் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு சேலை காப்பர் ஜரி பார்டர் வந்திருக்கு. முதல் சேரில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஜரி வந்திருக்கு. நடுவில் இருக்க சேரில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி வந்திருக்கு. இது வந்து காப்பர் ஜரி வந்திருக்கு மூணாவது சேரீயில். இந்த மல்டி கலரில் டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சாஃப்ட் சில்க் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா 1001. இதுவும் உங்களுக்கு சாஃப்ட் சில்க் தான். இது வந்து லைட் பிங்க்கில் உங்களுக்கு காட்டன் கலந்து கொடுத்துருக்காங்க, 895. இது வந்து டார்க் ப்ரௌனில் உங்களுக்கு சாஃப்ட் சில்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து mustard with blue colour saree நல்லா அழகாக இருப்பாருங்க. சைனிங்காக இருக்குது இந்த சேரீ ஃபுல்லாகவே. இந்த ரெட் கலர் வந்து டிசைனர் சேரீ 1255. இது வந்து சாஃப்ட் சில்க்லேயே உங்களுக்கு ஃபுல்லாகவே ஸ்டோன் இருக்குது, சில்வர் கலரில் வச்சு கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு டிசைனர் சேரீ தான். இந்த சேரீ ரேட்டு 677. இது வந்து உங்களுக்கு பனாரஸ் சேரீ சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து நல்ல ஒரு டிஷ்யூ பட்டு அழகாக இருக்குது. இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் மெட்டீரியலே உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா. அதே மெட்டீரியலை உங்களுக்கு சேரீ மாதிரி உடுத்தி வச்சுருக்காங்க இந்த பொம்மைக்கு. இந்த க்ரீனும் டிசைனர் சேரீ தான். இந்த பார்டர் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு. இது வந்து Chettinad cotton saree, green with purple கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்து நீங்கள் சேரீஸ் கலெக்ஷன்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.